வெட்கத்தோடு இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்டுக் கொண்டிருக்கலாம். இன்றைக்கு சொல்லுங்க, என் விருப்பத்தின்படி அல்ல ஆண்டவரே, உம்முடைய விருப்பத்தின்படி வாழ்கிறேன் என்று தீர்மானிப்பீர்களே ஆனால் உங்கள் வெட்கங்களை ஆண்டவர் மாற்றி தலை நிமிர்ந்து வாழ கிருபை செய்வார். இன்றைக்கு தலை நிமிர்வதாக. அன்பு உறவுகளே, இயேசுவின் இன்ப நாமத்தில் மனதார வாழ்த்துக்கள். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாருங்க. ஏசாயா 1:29 நீங்கள் விரும்பின கர்வாலி மரங்களின் நிமித்தம் வெட்கப்படுவீர்கள். பிரியமானவர்களே, பல நேரம் வெட்கங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறோம். நிமிர முடியாதபடி, வெளியே நடக்க முடியாதபடி அடைந்து கிடக்கிறோம், அடங்கி கிடக்கிறோம். வெட்கம் சூழ்ந்த வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த 2025 இப்படிப்பட்ட அநேக காரியங்கள் வாழ்க்கையில் கடந்து வந்தது. அதற்கான காரணம் நீங்கள் விரும்பின என்று வேதம் இங்கு சொல்லுகிறது. நம்முடைய விருப்பத்தினாலதான் வெட்கங்களை சந்தித்தோம் என்கிறது இந்நாட்களிலே நாம் கற்றுக்கொள்ளுகிற பாடமாக மாறுகிறது. இன்றைக்கு ஒன்றை சொல்ல வேண்டும், என் விருப்பம் அல்ல ஆண்டவரே, என்னுடைய நோக்கம் அல்ல ஆண்டவரே, உமக்கு பிரியமானதை செய்து வாழும் போது நாங்கள் வெட்கப்படுவது இல்லை என்கிறதை உணர வேண்டும். ஒத்துக்கொள்வோம், வெட்கத்துக்கு காரணம் நாம் தான். ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் அந்த வெட்கத்தை மாற்ற விரும்புகிறார். தலை நிமிர்ந்து வாழ கிருபை செய்வார். இன்றைக்கு தலை நிமிர்வதாக. God bless you.